Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையர். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து திமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாட்டம். தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் அமைச்சரவையில் மாற்றங்கள் செய்யப்பட்ட அமைச்சர்களுடன் பதவியேற்க உள்ளனர். திமுக இளைஞரணி செயலாளராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பொறுப்பேற்று சிறப்பாக பணியாற்றி தற்போது துணை முதலமைச்சராக பதவியேற்க உள்ள நிலையில் இதனை கொண்டாடும் வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சங்கர மடம் எதிரே உள்ள பெரியார் சிலைக்கு முன்பு காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார் தலைமையில் செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார் ஏற்பாட்டில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மேலும் திமுகவினர் உதயநிதி துணை முதல்வராக பதவியேற்பட்டதை கொண்டாடும் வகையில் அப்பகுதியில் உள்ள தந்தை பெரியார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கொண்டாடினர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.